ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். வளமான வைகாசி மாதத்தில் புண்ணியம் தரக்கூடிய தீர்த்தங்களோட கதைகளை நம்ம தெரிஞ்சிட்ருக்கோம். நம்மளுடைய இந்தியா முழுவதுமே இருக்கிற கோவில்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஒவ்வொரு தீர்த்தம் இருக்குது. ஒவ்வொரு தீர்த்தமே வந்து ஒவ்வொரு வகையில் வந்து புனிதமானது. அதாவது கடவுள் வந்து நீங்கள் எங்கேயும் நதி நீரை தேடி போக முடியலனாலும் பரவாயில்ல, ஒவ்வொரு கோவிலில் இருக்கிற தீர்த்தத்துலையாவது நீங்கள் குளிங்க, ஒவ்வொரு தீர்த்தத்துக்கும் ஒவ்வொரு மகிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. சரி, அந்த வகையில் இன்றைக்கி நம்ம எந்த கோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்மளுடைய 274 சிவாலயங்களிலுமே வந்து தீர்த்தங்கள் இருக்குது. அதே மாதிரி 108 திவ்ய தேசங்கள்லையுமே தீர்த்தம் இருக்குது. இந்த 108 திவ்ய தேசங்களில் இருக்கிற தீர்த்தங்கள்லையுமே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான தீர்த்தம் ஒன்று இருக்குது. ஸ்வேத்தகேது அப்படின்னு ஒரு ராஜா இருந்தாராம். அவர் வந்து இறந்த வாட்டி அவர் வந்து வைகுண்டத்துக்கு போனாராம். வைகுண்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாலே வந்து காரிய வைகுண்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்காம். ஆனால் அங்கே போன வாட்டியும் அவருக்கு வந்து பசி எடுத்துதான். உடனே நாரதர்கிட்ட கேட்டாராம், நீ வந்து நிறையா தானம் பண்ணலை, அதனால் நீ பூலோகத்துக்கு போய் தானம் பண்ணிட்டு வா அப்படின்னு சொன்னாராம். உடனே அவர் வந்து இந்த திருநாங்கூரில் இருக்கிற திருவைகுந்த விண்ணகரம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து அவர் தான தர்மங்கள்லாம் செஞ்சாராம். அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்ட பெருமாள் வந்து வைகுண்டத்தில் எப்படி இருப்பாரோ அதே மாதிரியே வந்து அவருக்கு காட்சி கொடுத்தாராம். தேவர்கள் எல்லாருமே வந்து இந்த வைகுந்த விண்ணகரத்தில் இருக்கிற பெருமாளை வணங்கியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம வைகுண்டத்துக்கு போகணும் அப்படின்னாக்கா வைகுண்டத்துக்கு முன்னால் வந்து விரஜா அப்படிங்கிற ஒரு நதி ஓடுது. அந்த நதியை தாண்டி தான் வந்து நம்ம வைகுண்டத்துக்கு போகணுமா. ஆனால் பூலோகத்திலேயே வந்து நாம் அந்த விரஜா நதியை தாண்டிட்டு வைகுண்டத்தில் இருக்கிற பெருமாளை பார்க்கலாம். எப்படி அப்படின்னாக்கா, இந்த வைகுண்டநாதர் கோவிலுக்கு முன்னால் வந்து ஒரு தெப்பக்குளம் இருக்குது. அது வந்து விரஜா நதியோ மாதிரி ரொம்ப புனிதமானதான். அந்த தெப்பக்குளத்தில் நீராடிட்டு நாம் போய் வைகுண்ட பெருமாளை பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே தீர்ந்துடுமா. இவ்வளவு புனிதம் வாய்ந்த தீர்த்தங்களை பாதுகாக்கிற பொறுப்பு யாருக்கு இருக்குது? நம்மளுக்கு தான் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற புண்ணிய தீர்த்தங்களையும் புனித நதிகளையும் பாதுகாப்போம் அப்படிங்கிற உறுதிமொழி எடுத்துக்குவோம். எடுத்துக்கலாமா? நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.